ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து திருவாரூர். நிறைய கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வேதாரண்யம் வந்திருக்கு. இந்த மாதிரி வேதாரண்யம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறனால அடுத்த ட்ரிப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், வேதாரண்யத்துக்கு போய்டுவோம். இந்த முறை திருவாரூர் வந்திருக்கோம். திருவாரூர் அதுக்கு இடத்துல இருந்து அடுத்த இடத்துல இருந்ததுனால அதை சூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி திருவாரூரில் நிறைய இடங்கள் நல்ல பிரம்மாண்டமாக அழகான சூப்பர் சூப்பரான இடங்கள் நிறையவே இருக்குது. இருந்த போதும் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவுக்கு சுற்றி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம திருவாரூரில் ஸ்டார்டிங் ரவுண்டாப்பள்ளிலேருந்து ஆரம்பித்தாச்சு. அந்த ரவுண்டாப்பள்ளிலேருந்து ஆரம்பித்து இப்போ தான் நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தூரம் அந்த பஸ்ஸு கூடவே நம்ம சிரமப்பட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ்ஸு எதுக்கு போயிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், இந்த பஸ்ஸு கூடவே போயிட்டுருக்கோம். மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம்னு சொன்னாலே நிறைய ஊரை உள்ளடக்கி கொண்டது தான் அந்த திருவாரூர் மாவட்டம். அதனால் என்ன பண்ணுவோம், எப்போதுமே க்ரௌடாக இருக்கும். ஆனால் மதியம் நம்ம வந்து ஈவினிங் டைம்ங்கிறதுனால அந்தளவுக்கு ஒன்றும் க்ரௌடு தெரியலை. இருந்தாலும் ஒரு பஸ்ஸை நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணணும் போல் தெரியுது. ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அந்தளவுக்கு என்ன பண்ணுது, அந்த பஸ்ஸும் போயிட்டுருக்கு. எதுக்கு எதுக்கு வண்டி வர்றதுனால நம்மளால் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறது ரொம்பவே சிரமமாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம், இப்போ நேராக வந்து நம்ம வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு தான் போக போகிறோம். பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து நம்ம எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் அந்தளவுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்துருக்க டைமிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே திருவாரூரை சுற்ற முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் கொஞ்சம் திருவாரூர் வந்து பெரிய ஊர், அதை ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு நமக்கு அந்த டைமிங் பத்துமா? ஏன்னு கேட்டால் வீடியோட அளவும் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே போட்டால் ரொம்ப நேரம் லோட் ஆகிட்டே இருக்குது. அதுவும் காரணமாக இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி முடிஞ்ச அளவு எடுத்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ ரவுண்டாப்பள்ளிலேருந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். பழைய பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம், ஒரு அந்த ஆர்ச்சு தான். அந்த ஆர்ச்சோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனுநீதி சோழன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சோழனோட ஆட்சிக்குரிய இடம்தான் இந்த திருவாரூர். அதனால் நீதி தவறாத மன்னன் மனுநீதி சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மன்னனுக்கான அடையாளமாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆர்ச் வந்து அந்த ஒரு சைடில் பார்த்திங்கன்னா தேரும், ஒரு சைடில் அந்த மாடும் கன்றும் நிற்கிற மாதிரி. அது வந்து மன்னனோட மகன் மாட்டை தேரில் ஏற்றி கொண்டுட்டதுனால அந்த மாடு வந்து அதுக்கான பரிகாரம் கேட்டு நிற்கும். அதுக்கு பதிலாக தன்னோட மகனையே அதே தேர்காலில் வச்சு கொன்ற ஒரு அரசன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேர்மை தவறாத அரசன் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இந்த திருவாரூரை சொல்லுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் நம்ம நெருங்கியாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட் நெருங்கல வந்தாச்சு. சரியா, வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம், பழைய பஸ் ஸ்டாண்டில் அந்த ஷார்ட்கட் இருக்குல்ல, பழைய பஸ் ஸ்டாண்டு வேலை பார்த்துருக்கனால ஓரத்தில் ஒரு சின்ன ரோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரோட்டை நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த மாயவரம் ரோடெல்லாம் போகிறதுக்கு நம்ம ஷார்ட்டாக போகக்கூடியவங்களுக்கு, அதாவது பெரிய வாகனங்கள்லாம் போகிறதுக்கு வேறு மெயின் ரோட்டில் போயிடுவாங்க. சின்ன வாகனங்கள் அவ்வளோ தூரம் சுற்றி போக வேண்டியதில்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நடைபாதை மக்கள் இருக்காங்கல்ல, நடந்து போகக்கூடிய மக்கள், அவங்களுக்காகவும் இந்த ரோடு வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் சௌகரியங்கள் தான் இருந்தாலும் இந்த ஊரை பொறுத்தவரை நல்ல ஓரளவுக்கு எப்போதுமே அதிகமான மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இது.
இதில் வந்து முக்கியமான ஒரு இடம் இருக்குது, அதை நம்ம காட்டுவோம். இப்போ நம்ம போகக்கூடியது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து மாயவரம் ரோடு வரைக்கும் போக போகிறோம். இதில் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம், நம்ம எந்த இடத்தையுமே மிஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கோம். அதுவே பார்த்திங்கன்னா பெரிய வீடியோ வந்துட்டுருக்கு. இதில் நம்ம சிறுவர் பூங்கா ஒன்று இருக்குது அந்த இடத்துல பாருங்கள், நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு பூங்கா ஒன்று இருக்குது ரைட் சைடில். அங்கே குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து போகிறாங்க. அது வந்து இப்போ திருத்துறைப்பூண்டிலையும் இந்த மாதிரி ஒரு பூங்கா ஒன்று ரெடி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. என்கிட்ட வந்து இப்போ திருவாரூரில் பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்க்குன்னு ஒரு இடம் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் என்டர்டெயின்மெண்ட்க்குன்னு ஒரு இடம் இருக்கும். ஒரு ஃபேமிலியாக போகணும், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு சண்டே இந்த மாதிரி டேட்டில் வந்து ஹாலிடேஸில் வந்து என்ஜாய் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா மல்லிகா வந்தாச்சு. இதுதான் மல்லிகா ஃபர்னிச்சர்னு நினைக்கிறேன். ஆமாம், மல்லிகா ஃபர்னிச்சர். அதுக்கு ஆப்போசிட்லேயே என்ன பண்ணுது, கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த சிறுவர் பூங்கா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு. அதில் நம்மளை தெரிஞ்சவும் பசங்களும் இருக்காங்க போல் தெரியுது. ஆமாம், இந்த சிறுவர் பூங்கா பார்த்திங்கன்னா சிறுவர், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே போகலாம். இதை மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடம் நம்ம ஊர்லேயும் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட ஐடியா. நான் ஊர் அப்படின்னு சொன்னாலே ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம்னு ஒன்று இருக்கணும். நம்ம திருத்துறைப்பூண்டியை பொறுத்த மட்டும் அது மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆனால் திருவாரூரில் ஓகே தான். திருவாரூரில் வந்து ஓரளவுக்கு அது எப்படி சொல்கிறது, பொழுதுபோக்குன்னு ஒரு 2-3 இடங்கள் இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் நல்லா ஒரு அழகான ஹோட்டல்களும் நிறையவே இருக்குது. திருத்துறைப்பூண்டியில் அது மாதிரி சொல்லணும்னு சொன்னாக்கா விரல் விட்டு சொல்லக்கூடிய நிலையில் தான் நம்ம ஒரு ஹோட்டலோட நிலை இருக்குது. அதுவும் நிறைய நிறைய ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப புதுசு புதுசாக முளைக்கும். திரும்ப கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா அந்த சீசன்லேயே வர மாதிரி அந்த சீசன் முடிஞ்ச பிறகு காண போயிடும். இதை மாதிரி விஷயங்களும் திருத்துறைப்பூண்டியில் இருக்குது. ஆனால் திருவாரூரை பொறுத்த மட்டும் ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு, நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம போக போகிறது அடுத்தது அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குளம் தான். இந்த குளமும் பார்த்திங்கன்னா சீரழிஞ்சு தான் கிடக்கு அப்படின்னு சொல்லணும். அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த குளம். குளத்தை பார்க்கவே சகிக்கலை, அந்தளவுக்கு மோசமாகவே இருக்குது இந்த குளம். அதனால் அந்த குளத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ அடுத்ததாக போகக்கூடியது collector office road. Collector office road எப்போதுமே என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அதிவேகமாக போகக்கூடிய வாகனங்கள் அதிகமாக போகக்கூடிய ரோடு தான் இது. விளமல் ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே வந்து இந்த ரோட்டில் தான் நம்ம திரும்பணும். அதிலே பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. திரும்பவும் அந்த புது பஸ் ஸ்டாண்டு ஒரு குறிப்பிட்ட காலம் கூட அது புது பஸ் ஸ்டாண்டாக இல்லாமல் திரும்ப பழைய பஸ் ஸ்டாண்டே புது பஸ் ஸ்டாண்டாக மாறுற நிலைமைக்கு ஆகிடுச்சு. அது ரொம்ப குறுகிய காலம் தான் அது புது பஸ் ஸ்டாண்டாகவே இருந்துச்சு. இப்போயும் பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து எதுக்காக இருக்குன்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் பெரிய இடம், அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்து அதை விரும்பி போகிறதில்ல. அது ரொம்ப ஒதுக்குப்புறமாக இருக்கிறனால மக்கள் அதை விரும்பி அந்த இடத்துக்கு போகிறதில்ல. பழைய பஸ் ஸ்டாண்டு தான் இன்னமும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு சில பேர் மட்டும் அங்கே போகிறாங்க, வேறு வழி இல்லாமல் பஸ்ஸு கொண்டு அங்கே இறக்கி விட்றதுனால அங்கே போகிறாங்க. அதை நம்பி நிறைய பேர் வணிகர்கள் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல கடையும் பிடிச்சாங்க. அந்த கடை பிடிச்சி அவங்களுக்கான அந்தளவுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ண அளவுக்கான வருமானங்கள் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, எங்கெங்கே கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கி கொண்டு வந்து முதலீடை போட்டு அதுக்கு தகுந்த வியாபாரம் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும். அதை போல் தான் இந்த திருவாரூர் புது பஸ் ஸ்டாண்டில் கடைப்பிடிச்சவங்களோட நிலைமையும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரோடு நல்லாயிருக்கும், ஆனால் டேஞ்சரான ரோடு. ரொம்ப ரோடு நல்லா இருந்தாலே பிரச்சனைகள் தான். ஏன்னாட்டா நார்மலாக வந்து ரோடு வந்து டேமேஜ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போவாங்க. ரொம்ப தரமான ரோடாக இருக்கும்போது வேகம் கொஞ்சம் அதிவேகமாக தான் போக ஆரம்பிப்பாங்க. அப்படி போகிறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நம்ம பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே போல் ஏதோ ஒரு ஊருக்குள்ளே ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதை நம்ம காட்டுறோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியாது, ஆனால் ஆக்சிடென்ட் மட்டும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியாவிலையும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம காட்டுவோம். எதனாலனே தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியா ஆனால் ரோடு நேராக தான் ஓரளவுக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் எதனால் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 25-30 வருஷமாக அந்த இடத்துல தொடர்ச்சியாக ஆக்சிடென்ட் மேலே ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஏரியா. பார்ப்போம், அந்த இடத்தையும் நம்ம போய் பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம அந்த வேலையை பார்ப்போம். இப்போ என்ன பண்ணியாச்சு, நம்ம திருவாரூர் புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஒரு மாவட்டத்தோட புது பஸ் ஸ்டாண்டு எந்த அளவுக்கு ஒரு மக்களே இல்லாமல் நிசப்தமாக கிடக்குன்னு பாருங்களேன். எம்டியாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது பஸ் ஸ்டாண்டில், யாருமே இல்லாமல் அனாதையாக கிடக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கறது ஒரு பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கும். அப்படியாப்பட்ட பஸ் ஸ்டாண்டு தான் இந்த திருவாரூரோட புது பஸ் ஸ்டாண்டு. நிறைய ஊர்களில் இப்படி தான் ஆகிடுச்சு புது பஸ் ஸ்டாண்டு. இந்த முத்துப்பேட்டையும் எடுத்துங்களேன், முத்துப்பேட்டை புது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா சும்மா வேஸ்ட்டாக கிடக்கும் அந்த பஸ் ஸ்டாண்டு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் சும்மா தேவையில்லாத மக்கள் தான் அங்கே கூடி கூடி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதை போலவே இந்த பஸ் ஸ்டாண்டும் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. எவ்வளோ கடைகள் பிடிச்சி இப்போ அது பெயர் பலகைகள் வச்சதோடு என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே கடைகளை மூடி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். என்கிட்ட வருமானம் இல்லை, வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து கடையை திறந்து ஒன்றும் பண்ண முடியாது. கடை திறந்தால் அன்றைக்கான கரண்ட் பில்லு, கடை வாடகை, ஆள் சம்பளம் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க பெருசாக லாஸ் ஆகிடுவாங்க. அந்த ஒரே காரணத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் கடையை மூடி வச்சுருக்கிறதே சிறப்பு அப்படிங்கிற மாதிரி கடையை மூடி தான் வச்சுருக்காங்க. ஏதோ 1-2 பேர் வந்திருக்காங்க. அது திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் கூட இங்கே இல்லை, சுத்தமாக கூட வேணாம். அதே மாதிரி ரவுண்டா போர்டில் பஸ் ஏறதுக்காக நிற்கிறாங்க பாருங்கள், அந்த அளவு கூட இங்கே திருவாரூர் புது பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் இல்லை, வெறிச்சோடி கிடக்கு.
ஆனால் பெரிய கிரவுண்டை தான் அடைச்சி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பஸ் ஸ்டாண்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் இல்லை. ஆனால் திருத்துறைப்பூண்டியில் இதை மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு இடம் கிடச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும், மக்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவ்வளோ பெரிய இடம் இல்லை. அதேபோல் திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ புது பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டாங்களே, இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பைபாஸ் இருக்குது பாருங்கள், நாகப்பட்டினம் பைபாஸ் இருக்குல்ல, நாகப்பட்டினம் பட்டுக்கோட்டை ரோடு போகக்கூடிய பைபாஸ், திருவாரூர் ரோட்லேருந்து போகக்கூடிய இருக்குல்ல, அந்த பைபாஸ்க்கு ஒரு வழி ஒன்று மட்டும் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருத்துறைப்பூண்டியோட நிலையும் கொஞ்சம் மாறும். ஆனால் அது என்னன்னு தெரியல, அதை கண்டுக்காமலே போட்டு வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, அதுலேருந்து ஒரு குறுக்க ஒரு வழி ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக திருத்துறைப்பூண்டியோட நிலவரம் மாறிடும். கடத்தெரு சின்னோண்டு குறுகலான ஒரே ஒரு கடத்தெரு மட்டும்தான் இருக்குது. அந்த சைடில் ஒரு ரோடு வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா பெருசாகிடும் ஊரோட நிலைமை, ஊர் நல்லா வளர்ச்சிக்கு அடைஞ்ச ஊராகிடும். அதை எதனாலன்னு தெரியல, செய்ய மாட்டேங்கிறாங்க. செஞ்சால் இன்னும் நல்லாவே இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஊர்களில் உள்ள குறைகள் நிறைகள் நம்ம காட்டலாம். அதோட முக்கியமாக ஒவ்வொரு ஊர்க்காரவங்களும் பார்த்திங்கன்னா வெளியூரில் இருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு நம்ம ஊரை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். இப்போ ஒரு எமர்ஜென்சியாக ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட அந்த ஊரில் என்னென்ன இருக்குது, எங்கெங்கே போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிற ரூட் வசதி தெரியாதவங்க இந்த கூகுள் மேப்பை பார்த்து பார்த்திங்கன்னா அந்த வாய்க்காலுக்குள்ளேயும் குளத்துக்குள்ளேயும் நிறைய பேருக்கு வந்து கிடக்குறாங்களே, அதை மாதிரி இல்லாமல் நம்ம வீடியோவை பார்த்து அவங்களுக்கான ஒரு ரூட் வசதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாகவும் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நம்ம வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயனை கொடுத்த வகையில் நீங்கள் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம், இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். வேலை மெனக்கிட்டு ஒரு மனுஷன் வீடியோ பண்ணுறதும் சின்ன விஷயம் இல்லைல்ல. அதுக்காக ஒரு நாள் ஒதுக்கி அந்த நாள் ஃபுல்லாக ஊர் சுற்றி வந்து பெட்ரோல் போட்டுக்கிட்டு ஒரு ஆளை கூட அழைச்சிட்டு வந்து ஒவ்வொரு ஊரையும் சுற்றி வந்து வீடியோ போடுறோன்னா அதற்கான பயன் இருக்கணும்ல. அந்த பயன் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய வியூஸு. வேறு ஒன்றும் நம்ம உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. அதனால் நம்ம நீங்கள் கட்டாயமாக நம்மளோட வீடியோக்களை அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் குறை நிறைகளை சொல்லுங்கள். குறை இருந்தால் கண்டிப்பாக திருத்திக்குவோம், நிறை இருந்தால் சந்தோஷம் அடைவோம். அதனால் நம்ம குறை நிறைகளை சொல்லுங்கள். இந்த இடத்துல தான் கேமரா இருக்குங்கிற ஒரு விஷயம் முன்ன சொல்லியிருந்தாங்க. இப்பயும் வச்சுருக்காங்களா என்னங்கிறது தெரியலை. விளமல் ரோட்டில் கேமரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், திருவாரூர் ஜிஹெச்சை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஜிஹெச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருவாரூர் ஜிஹெச்சில் பார்த்திங்கன்னா முன்ன ரொம்ப இதாக இருக்கும். பழைய ஜிஹெச்சுங்கிறது வந்து எங்கே இருக்கும்னா நம்ம குளத்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக கொண்டு வந்துட்டாங்க இந்த இடத்துல. அது கொண்டு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் நிறைய பேருக்கு அப்படி இருந்ததே தெரியாது. முன்ன கோர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு கோர்ட்டு, இன்னும் ஃபயர் சர்வீஸு, அந்த ஜிஹெச் எல்லாமே ஒரே இடமா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை மட்டும் தனியாக கொண்டு வந்ததுனால உங்களுக்கு தனியாக ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்து அது வந்து கடத்தருக்குள்ளே வந்து போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப வசதிக்கு குறைவாகவே இருந்துச்சு. ஆனால் இதில் அப்படி இல்லை, நல்லாவே இருக்குது இந்த இடம்.
ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸும் ஓகே தான். ஆனால் உள்ளுக்குள்ளே தான் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஜிஹெச்சில் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, மெடிக்கல் காலேஜ் எல்லா இடத்துலையும் ஒரே விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இலவச மருத்துவம் அப்படின்னு நம்பி தான் என்ன பண்ணுறாங்க, அந்த அரசு மருத்துவமனைகளுக்கு மக்கள் வர்றாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வழி இல்லாதனால தான் அங்கே சில குறைகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மனுஷன் அங்கே வாழ்கிறாங்க அப்படின்னு அங்கே வந்து போகிறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இயலாமை தான், அந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது தான். அப்படியாப்பட்ட பணப்பற்றாக்குறையில் தான் அங்கே வர்றாங்க. அதை தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, நான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சர் தள்ளனா ஒரு அமௌண்ட்டு, அதை போல் குழந்தை பிறந்தா நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும், ஆண் குழந்தைக்கு ஒரு அமௌண்ட்டு, பெண் குழந்தைக்கு அமௌண்ட்டு. இதை விட கொடுமை தஞ்சாவூரில் நான் பார்த்தேன். தஞ்சாவூரில் மனுஷன் வந்து இறந்து போன ஒரு நபர் இறந்து போயிட்டார். அவரை கொண்டு வரத்துக்கு வேறு யாருமே இல்லாமல் அவங்க மனைவி மட்டும் நிற்கிறாங்க, வேறு யாருமே இல்லை. ஆனால் அதே அந்த இடத்துல அவங்க நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது அவங்கள கொண்டு வரதுக்கு, ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வரதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் வழி மறைச்சி பணம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளவங்க கேட்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்களா அல்லது வண்டி தள்ளவங்களாங்கிறது தெரியல. ஆனால் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, காக்கி கலர் யூனிஃபார்ம் நின்றுட்டு பணம் கொடுத்தா தான் வண்டியை நவத்த விடுவோங்கிற மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கேஸும் நான் பார்த்தேன். நைட்டு ஒரு 12:30 மணி இருக்கும். இரவு 12:30 மணிக்கு அவங்கள இனிமேல் பார்க்க முடியாது, இங்கே வச்சிருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இன்னும் ஒரு நாள்லையோ இல்லை 2 நாள்லையோ அவங்க இறந்து போயிடுவாங்க, அதனால் என்ன பண்ணுங்க வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் என்ன பண்ணுறாங்க, ரிட்டன் அனுப்புகிறாங்க அவங்கள. இதுக்கு மேலே ஒன்றுத்துக்கும் ஆகாது, இனிமேல் ட்ரீட்மெண்ட் எடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா மூளையில் ரத்த கசிவு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்கள அந்த வண்டி தள்ளிட்டு வராங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, 200 ரூபா பணம் கொடுத்துட்டு அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஒன்றுமே வழி இல்லாமல் எல்லாமே முடிஞ்சு போய் அவர் தேர்வார் நல்லா மாதிரியாக காப்பாற்றிட்டாங்கன்னா கூட அந்த சந்தோஷத்தில் கடனை ஒன்று வாங்கி கூட அவங்க கொடுக்கலாம். ஆனால் அதுக்கும் வழி இல்லாமல் என்ன பண்ணாங்க, அவங்க ரொம்ப சோகத்தில் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள மறைச்சி 200 ரூபா பணத்தை கொடுத்துட்டு போங்கங்கிறாங்க. அதை மாதிரி பார்த்திங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறவங்க, அவங்க வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வராங்கல்ல, அந்த பெட்டு கீழெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அவங்க பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு பெட்லேயே பணம் கேட்குறாங்க. 20 கொடு, 10 கொடு, 30 கொடு, 50 கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நபர்களும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கவங்க வந்து டாக்டர்ஸை விட அதிகமாக சம்பாதிக்கிறது யாருன்னு பார்த்திங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறவங்க, அதை மாதிரி வண்டி தள்ளுறவங்க, இதை மாதிரி உள்ளவங்க தான் கடுமையான வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க. அவங்க வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னு அவங்க சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. அதையும் மீறி இப்படியான விஷயங்களை செய்யும்போது மனசு ரொம்ப கஷ்டமடையுது. இதை கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக கண்காணித்து இதுக்கு சரியான வகையில் சரி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டால் வந்து அந்தளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒன்றுமே இல்லாமல் வழி இல்லாமல் தான் அவங்க ஜிஹெச்சுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறது. ஜிஹெச்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே போகிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க, குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை டெலிவரிக்காக கொண்டு சேர்க்க போகிறோம்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சில்லறையாக மாற்றி பணம் கொண்டு போயிடுங்க, ஒரு 2000 வச்சுங்க ஒரு நாளைக்கு, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபானாச்சும் வச்சுங்க. 1000 ரூபா இல்லாமல் உங்களால் அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, ஒவ்வொரு நாளையும் நகர்த்த முடியாது. ஏன்னா பெட் சார்ஜ் மாதிரி அது ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி பெட் சார்ஜுங்கிறது வருமோ அதை போலவே இந்த ஒரு நிலையும் வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை தொல்லை கொடுக்காதீங்க. கவர்மெண்ட் வந்து இதை கண்காணிங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த வீடியோ பதிவுகளை நம்ம பண்ணுறோம். இல்லாட்டி இந்த வந்து சொல்கிறது யாருமே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க சொன்னால் நமக்கு பிரச்சனை வந்துடுமோ, நமக்கு பிரச்சனை வந்துடுமோ. ஏன்னு கேட்டால் இப்போலாம் வந்து குறை இருந்துச்சுன்னா குறைய சொன்னால் திருத்திக்கிறதுக்கான வழிவகையை செய்ய மாட்டாங்க. எவன் குறை சொன்னாலும் அவனை காலி பண்ணுறது என்ன வழி அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தப்பு செய்யக்கூடியவங்களும் பார்க்குறாங்க. அதை போல் சொன்னால் ஏன்ப்பா உனக்கு பிரச்சனை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு போங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் அடுத்தவங்க சொல்கிறாங்க. இதனால் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது புரியலை. நம்ம அந்த இடத்துக்கு போகாத வரைக்கும் நமக்கு அந்த வழி வருத்தங்கள் தெரியாது. நம்மளும் அந்த இடத்துல ஒரு நாள் நிற்கும் போது நமக்கு தெரியும், என்ன இவ்வளோ சிரமப்படுறோமே, இவ்வளோ கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். ரொம்ப பிரம்மாண்டமான இடம் திருவாரூர் மெடிக்கல், நல்லாவே இருக்குது. இருந்த போதிலும் இந்த ஒரு சில விஷயங்களை அவங்க சரி பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக திருவாரூர் மெடிக்கல் மாறிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், கட்டாயமாக வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போனா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல சாதாரணமாக பேசிட்டு இருப்போம், ஒரு இடத்துல முக்கியமான விஷயங்களை சொல்லுவோம். அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான வழிவகை செய்யணும். அதாவது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை சொல்கிறாங்கங்கிறது புரியும். அதுக்காகவே என்ன பண்ணுங்கள், நம்ம வீடியோ போட்டோம்னா அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பார்க்க நேரம் இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழிச்சு கூட பார்க்கலாம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக போகிறோம்னு நினச்சிங்கன்னா எந்த இடத்துல என்ன தகவல் முக்கியமான தகவல் மிஸ் ஆனிச்சுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுங்கள், கூடிய வரைக்கும் முழுமையாக எந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு வீடியோ பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா பார்க்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா அதை முழுமைப்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணும், அந்த வீடியோக்கான முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்போ ஜிஹெச்லேருந்து ரிலீஸ் ஆயாச்சு. அது விளமல் ரோட்டில் வரும். இந்த விளமல் ரோட்லேருந்து வந்தோம்னா நம்ம வந்து ஜிஹெச்சுக்கு பின்பக்கமாக வரக்கூடிய ரோடு தான் இந்த விளமல் ரோடு. ஜிஹெச்லேருந்து பின்புறமாக நம்ம வெளியில் வந்துடலாம். இந்த பார்த்துங்க, இதுலேருந்து வந்து லெஃப்ட் எடுத்து நம்ம மெயின் ரோடு போகும்ல, அதே ரைட் எடுத்திங்கன்னா விளமல் ரோடு வரலாம். அது வந்து டிராஃபிக் ப்ராப்ளம் இல்லாமல் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வரலாம். ரொம்ப டிராஃபிக் இருக்காது. டிராஃபிக் இருக்கும், ஆனால் ஓவராக இருக்காது. இந்த அதிவேகமாக போகக்கூடிய வாகனங்கள்லாம் இந்த ரோட்டில் இருக்காது. ஏன்னா பாதியில் கொண்டு இது இந்த ரோடு வந்து ஏற்றி விட்ருவோம். அதனால் கூடிய வரைக்கும் இந்த ரூட்டு தெரிஞ்ச எல்லாருமே இந்த ரோட்டை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் வந்து ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதிகமான மாடுகள் நிறைய இங்கே இருக்கும். மாடுகள், ஆனால் நாய்கள் இந்த இடத்துல கிடையாது. நாய்கள் வந்து மெயின் ரோட்டுக்கு தான் வந்துடுது. மாடுகள் இருக்கிறனால எல்லா இடமும் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. இன்னும் நகராட்சி நிர்வாகமும் இன்னும் மாவட்ட நிர்வாகமும் நிறைய சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் அதை கடைபிடிக்காத விளைவு நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க. நான் இந்த மெடிக்கல் காலேஜுக்கு வரதுக்கே நிறைய காரணமாக இருக்குது இந்த மாடுகளும் நாய்களும் தான். எல்லா வாகனங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடியது இந்த மாடுகளும் நாய்களும் மட்டும்தான். அதனால் இதை சரி செய்ய சொல்லி நிறைய மக்கள் நிறைய மாதிரி பேசிட்டாங்க. நிறைய பேர் போராட்டங்கள்லாம் நடத்தி பார்த்துட்டாங்க. அதுக்கெல்லாம் எந்த பயனும் இல்லை. அதனால் இதையும் கொஞ்சம் அந்தந்த ஊர் நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் கருத்தில் கொண்டு கவனம் செலுத்துனாங்கன்னா மக்களோட உயிருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நிர்வகிக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களும் அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களும் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, மேலே நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் காரில் போயிடுறாங்க. பெரிய பெரிய மருத்துவமனைகளுக்கு போய் அவங்க அட்மிஷன் ஆகிறாங்க அவங்களோட பிரச்சனைன்னு சொன்னால். ஆனால் அந்த அடிப்படை மக்கள் இருக்காங்கள்ல, அந்த அடித்தட்டு மக்கள்னு சொல்லுவோம்ல, அந்த வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, அவங்களோட நிலை தான் எப்படி இருக்குன்னா ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்குது. அவங்களுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா சைக்கிளில் போகிறதும் பைக்கில் போகிறதும் நடந்து போகக்கூடியவங்களும் இப்படி இருக்காங்க. அதனால் இந்த ரோட்டில் நடக்கக்கூடிய பெரும் பெரும் இடர்பாடுகளை அவங்க தான் சந்திக்கிறாங்க. அதே போல் மருத்துவமனைகளை பொறுத்த மட்டும் வந்து இதை மாதிரி ஜிஹெச் மாதிரியான ஆஸ்பத்திரிக்கு யார் போகிறான்னு கேட்டால் அதை மாதிரி அடித்தட்டு மக்கள் தான் போகிறாங்க. இதனால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இதை வந்து நேரடியாக இவங்க பார்க்காதனால இவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. என்றைக்காச்சும் ஒரு நாள் விசிட்டுன்னு சொல்லி முக்கியமான அரசு அதிகாரிகளும் மினிஸ்டர்ஸு, எம்எல்ஏ, எம்பி இதை மாதிரி உள்ளவங்களும் வருவாங்க. வரும்போது அவங்க வர்ற அந்த நாளை முன்னாடியே அறிவிச்சிருவாங்க, இத்தனாந்தேதி மினிஸ்டர் விசிட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, அந்த ஆஸ்பத்திரி அப்படியே அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்சில் பெரட்டி போடுவாங்கல்ல, அதை போல் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆஸ்பத்திரியை தலைகுப்புற பரட்டி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா க்ளீனாக இன்றைக்கி கட்டி வச்ச ஆஸ்பத்திரி எப்படி இருக்குமோ அதை மாதிரி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு இப்படி தான் இருக்குமோ இந்த ஆஸ்பத்திரி எப்போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பராக இருக்குது, நல்லா நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த நாளே அந்த ஆஸ்பத்திரியோட நிலை பார்த்திங்கன்னா தலைக்குப்புற மாறி கிடக்கும். அதை பார்க்குறதுக்கு எந்த ஒரு நிர்வாகியும் எந்த ஒரு அரசியல்வாதியும் வரமாட்டாங்க. இதனாலே என்ன பண்ணுறது, நிறைய மக்கள் பாதிப்படைகிறாங்க. அதனால் சொல்லாமல் கொள்ளாமல் விசிட் போனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி விசிட் போனால் மக்களுக்கு ஒரு சூப்பரான ஆட்சி கிடச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அப்படி வந்து டைரெக்டாக ஒவ்வொரு இடத்தையும் விசிட் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்லாமல் முன்னறிவிப்பு இல்லாமல் அவங்க நேரடியாக போய் விசிட் பண்ணி அந்த இடத்துல இருக்க குறைகளை களை எடுத்துட்டாங்கன்னா ஊரும் மக்களும் நல்லாவே இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளோட தாழ்மையான கருத்து. ஏன்னா அந்தளவுக்கு பாதிக்கப்படுற மக்களை ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்களை இவ்வளோ நேரம் மூச்சு திணற பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நம்ம இப்போ வந்து எங்கே வந்துட்டோம்னா எங்கே வந்துட்டோன்னே தெரியாமல் பேசிகிட்டு வந்துட்டேனே, இந்த இருங்க கொஞ்சம் நேரம். ஓகே, இப்போ நம்ம வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் ஏரியா தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது பழைய பஸ் ஸ்டாண்ட் ஏரியா வர்றதுக்காக அந்த இடத்துல வந்துட்டுருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரோட்டு ஓரங்கள்லையும் குப்பைகள் நிறையா கிடக்கும்ல. ஆனால் இந்த திருவாரூர் ரோட்டில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குப்பைகள் இல்லை. அந்த விஷயத்தில் வந்து இந்த ஊரை வந்து பாராட்டலாம். நிறைய ஊர்களில் குப்பை பார்த்திங்கன்னா சேர்ந்து கிடக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்துப்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, முத்துப்பேட்டைக்கு வந்து அந்த டவுனை தாண்டிட்டீங்கல்ல, முத்துப்பேட்டை வந்து டவுனை தாண்டிட்டிங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா குப்பை மேடாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் குப்பை மேடு குமிஞ்சிருக்கும். அதை வேறு கொளுத்தி வேறு விடுவாங்க. அதில் என்னென்ன கெமிக்கல் இருக்குது, என்னென்ன குப்பைகள் இருக்குங்கிறது தெரியாது. அவ்வளோதையும் கொளுத்தி விட்டு அவ்வளவும் மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை என்ன பண்ணுவாங்க, அலட்சியமாக கொளுத்தி விடுவாங்க. அதை கொளுத்தி விட்றவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் யார் கொளுத்தி விட்றாங்கன்னு. நான் இதை நம்ம சொல்லி அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டிலையும் பார்த்திங்கன்னா பைபாஸ்லேருந்து நம்ம இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பட்டுக்கோட்டை ரோடு பைபாஸ் இருக்குல்ல, அங்கே இறங்கினோம்னா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வண்டி வச்சு கொண்டு வந்து குப்பையை கொட்டுவாங்க.
அதை பொறுமையாக அவங்க கொளுத்தி விட்டும் போவாங்க. அதை வர்ற போகிற அதிகாரிகளும் பார்த்துக்கிட்டே போவாங்க. யாரும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறதில்ல. இப்படி கொட்டக்கூடாது, இது வந்து அரசே சொல்லியிருக்கு, மக்கும் கழிவு மக்காத கழிவுன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து அதை ஒன்று ஒன்றையும் அதுக்கான இடத்துல நம்ம சேஃப்டி பண்ணணும்னு சொல்லி. அப்படி இருந்து என்ன பண்ணுறதில்ல, இதை வந்து இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே நடக்குது. எல்லா ஊர்களையும் அதிகமான இடங்கள்ல இதை மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா, கிராமங்களில் வீடு வீடாக வாங்கக்கூடிய குப்பை சேகரிக்கக்கூடியவங்களும் சில கிராமத்தை நம்ம சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த விட்டுக்கட்டி கிராமத்தில் வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்ன பார்த்திங்கன்னா ஆத்தங்கரை விட்டுக்கட்டி ஆத்தங்கரை மாதிரி ஒரு தூய்மையான ஆத்தங்கரையை பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு நல்லா சுத்தபத்தமாக இருந்த ஒரு ஆற்றங்கரை. இன்றைக்கி நிலைமை பார்த்திங்கன்னா, அந்த குப்பையை வீடு வீடாக வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்த பிறகு அந்த குப்பைகளை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இது என்னென்னு பார்த்துக்குவோம். இதுதான் வந்து திருவாரூரில் உள்ள மரணப்பாலம். இந்த பாலம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இது கட்டும்போது ரொம்ப மக்கள் பயந்து ஏறுறதுக்கு அச்சப்பட்டாங்க. அந்தளவுக்கு உயரமான பாலம், ரொம்ப குறுகலான பாலம். அதனால் நம்ம இல்லை, நிறைய மக்கள் இந்த பாலத்தின் மேலே ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, பயந்தாங்க. அதனால என்னாச்சு, இந்த மரணப்பாலம் பேரே மரணப்பாலம்ங்கிற ஒரு நிலையை அடைஞ்சிச்சு. இருந்த பிறகு காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு அச்சம் குறைய ஆரம்பித்து இந்த பாலத்தில் ஏறி இறங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த பாலத்துக்கு பேர் என்ன, மரணப்பாலம். கேட்டாலே ஒரு மாதிரி அச்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஹைட்டாக இருக்கும். அதுக்கு இங்கேருந்து ஏறும்போது பார்த்திங்கன்னா விண்ணை நோக்கி ஏறுற மாதிரி இருக்கும், அதாவது வானத்துக்கே போகிற மாதிரி இருக்கும். திரும்ப இறங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப உயரத்துலேருந்து ஒரு ஹில்ஸ் ஏரியாவிலேருந்து நம்ம கீழே டவுனுக்கு இறங்குற மாதிரி தெரியும். அப்படியாப்பட்ட அந்த பாலம் தான் இது. அடுத்தபடியாக நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியாச்சு, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த குப்பைகளை பற்றி பேசியிருந்தோம்ல, விட்டுக்கட்டி ஆற்றங்கரை வந்து அவ்வளோ சுத்தமாக தூய்மையாக இருந்த ஒரு ஆற்றங்கரை தான். அந்த ஆற்றங்கரையில் இந்த குப்பையை எடுக்க சொல்லி நான் வீடு வீடாக வந்து குப்பை எடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குப்பையெல்லாம் எடுத்துக்கொண்டே ஆற்றங்கரை ஓரமாக கொட்டி கொட்டி வைக்கிறாங்க. மொத்தமாக சேர்த்து சேர்த்து வச்சு கொளுத்தி விட்றாங்க. இப்படி கொளுத்தும் போது என்னாச்சுன்னா அந்த இடமே ரொம்ப கேவலமாக கன்றாவியாக அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் உருகி ரொம்ப மோசமான நிலைக்கு வந்துருச்சு. இதையும் தவிர்க்கிறதுக்கு அரசு கொஞ்சம் உடனடி நடவடிக்கை தான் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு அண்டர் பிரிட்ஜ் ஒன்று இருக்கும். அந்த அண்டர் பிரிட்ஜையும் அதே போல் ரயில்வே ஸ்டேஷன், பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதையும் பார்க்குறதுக்கான இடத்துக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதை கூடிய விரைவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே என்னென்ன இடங்கள் இருக்குன்னு பாருங்கள். திருவாரூரில் பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. நமக்கே ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது. எந்த இடத்துல போயிட்டுருக்கோம், எங்கே நிற்கிறோம், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோவுக்கு பெரிய பெரிய இடங்கள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம இறங்குறது தான் இந்த திருவாரூரில் உள்ள அண்டர் பிரிட்ஜு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் இந்த அண்டர் பிரிட்ஜு முழுகிரும். சராசரி நாட்களே பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த இடத்துல லைட்டாக ஒரு தண்ணி இருக்க தான் செய்யும். அப்படியாப்பட்ட பிரிட்ஜு தான் இந்த அண்டர் பிரிட்ஜு.
இது உள்ளே இறங்கி ஏறி லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்ம பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்குள்ளே போயிடலாம். பழைய ரயில்வே ஸ்டேஷன் வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, மறந்தே போயிருப்பீங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இது எல்லாமே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் நடக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துலேருந்து உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட்டு போகணும். லெஃப்ட்டு போய் திரும்ப அடுத்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கே போயிடலாம். அந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கறதுக்கு அந்த பழமை கால ரயில்வே, இப்போ உள்ள ரயில்வே ஸ்டேஷனில் பழமை 1980களில் இருந்துச்சுல, அந்த மாதிரியான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம போய் அதையும் பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் என்ன பண்ணுங்கள், பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆக போகுது. அதனால் இதோட கூடிய வரைக்கும் முடிச்சிருவோம். இந்த கடத்தெரு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கடத்தெரு. எப்போதுமே வந்து க்ரௌட் அதிகமாக இருக்கும். எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு கடைகள் அதிகமாக உள்ள ஏரியா தான் இந்த கடத்தெரு. இதெல்லாம் வந்திங்கன்னா இதுதான் திருவாரூர் பழைய ரயில்வே ஸ்டேஷன். அந்த பழைய படங்கள்லாம் பார்த்தா எப்படி இருக்கும், அதை மாதிரி நிறைய மரங்களோட அமைதியான சூழ்நிலையோட பழைய புகை வண்டி நிலையம் இதுதான் அது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போயும் இதில் டிக்கெட் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியலை. இருந்தாலும் வந்து இங்கே ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க. என்ன விஷயம், என்ன ஆட்டோலாம் நிற்கிது, மக்கள் வந்து போகிறாங்களா என்னங்க தெரியலை. இங்கே பார்த்திங்கன்னா அது மாதிரி நம்ம எங்கே போனாலும் சரி நம்ம கூட என்ன பண்ணுது, இந்த ஆலமரம் நம்ம போகிற இடம்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அடுத்தபடியாக இதுலேருந்து வெளியில் வந்துட்டோம்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோவையே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதனால் நம்ம நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இன்னொரு ரொம்ப கம்மியான நேரங்களில் இன்னொரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தில் இந்த வீடியோ என்ன பண்ணிடுவோம், நிறைவு செஞ்சிடுவோம். ஏன்னா அதுக்கு மேலே நம்மளால் அப்லோட் பண்ண முடியாது. அதனாலேயே இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட ஐடியா. இந்த வீடியோ பார்த்தா உங்களோட கருத்துக்களையும் தகவல்களையும் பதிவு பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் 20-22 நிமிஷம் நீங்கள் வந்து சாரி 25 நிமிஷம் 27 நிமிஷம் வரைக்கும் இந்த வீடியோ வருது. அப்படியாப்பட்ட வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்து முடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கான டைம் ஒதுக்கி ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப ரொம்ப சிரமம். அதனால் என்ன பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். அதோட முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஊருக்காகவும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் வீடியோக்களை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். குறைகள் எங்கே இருந்தாலும் அதை நமக்கு தெரியப்படுத்துங்க. அது மாதிரி பழமையான விஷயங்கள் எங்கே இருந்தாலும் அதை தெரியப்படுத்துங்க. அதே போல் சிறப்புக்குரிய விஷயமா நிறைகள் நிறையா இருந்துச்சுன்னா அதையும் நமக்கு சொல்லுங்கள். அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோவாக கண்டிப்பாக எடுத்து போடுவோம். அதனால் எந்த ஊரில் இருந்தாலும் சரி நம்ம என்ன பண்ணுறதுக்கு வீடியோ போடுறதுக்காக வர்றதுக்கு தயாராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நம்மள்ட்ட எல்லா விஷயத்தையும் பகிர்.